Backsliding, பின்மாற்றம். பின்மாற்றத்துக்கு ஆங்கிலத்தில் ஒரு டெஃபினிஷன் இருக்கு. Failure to grow in proportion to the knowledge of God in your life is backsliding. ஆண்டவருடைய வெளிப்படுத்தலுக்கு ஏற்ற வளர்ச்சி உன்னுடைய வாழ்க்கையில இல்லாவிட்டால் நீ பின்மாற்றம் அடைகிறாய். ஜெனரலா பின்மாற்றம்னா ஆண்டவர் விட்டு போயிட்டார், இதான அர்த்தம். ஆனா ஆண்டவர் சொல்றார், எப்பா நீ நான் உனக்கு வெளிப்படுத்தின காரியத்துக்கு ஏற்றபடி உனக்கு வளர்ச்சி இல்லைன்னா நீ பின்மாற்றம் ஆயிருக்கிற. சிம்பிளா சொல்ல போனோம்னா, ஒரு 6 மாச கை குழந்தை தவழ்ந்து போனா ஒரு நல்ல காட்சி. ஆனா 6 வயசு குழந்தை தவழ்ந்து போனா நல்ல காட்சி இல்லை, ஏதோ அங்கே குளறுபடி இருக்கிறது. நல்ல தலைவர்கள் எழும்பினார்கள், வழி நடத்தினார்கள். அவர்கள் மூலமாக ஆண்டவர் அநேக காரியத்தை செய்தார். ஆனால் ஜனக்கூட்டம் எழும்பவில்லை. ஜனக்கூட்டம் இன்னைக்கும் குழந்தைகளாக தான் இருக்கிறார்கள். இன்று நல்லா ஜெபிக்கணும்னு நீங்க வந்திருக்கிறீங்க. ஆனா முக்காவாசி கூட்டம், நான் இந்த கூட்டத்துக்கு போனா எனக்கு என்ன கிடைக்கும், இதுக்கு தான் வருது. ஒரு 4 தீர்க்க தரிசன வார்த்தை கிடைக்குமா, ஒரு 5 வாக்குத்தத்தம் கிடைக்குமா, எனக்கு சம்பளம் அதிகமாக வருமா, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா என்று தங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தில் நல்லா இருக்கணும் என்று இம்மைக்காக மாத்திரம் கர்த்தரை பின்பற்றுகிறவர்கள் அநேகர். அந்த மாதிரி ஆட்களுக்கு அநேக ஊழியங்கள் ஊழியம் செய்ய எழும்பினதால தான் பேபிஸாவே இருக்கிறோம், பூரண புருஷர்களாக மாறவில்லை.